சாராய குடிச்சாதான் இங்கு சங்கீதம் தானா வரும்.
மாப்பிள,
ஓய்.
செம்ம போதையில இருக்கிறோம்.
ஆமா, இவங்களாம் யாரு?
இவங்கள யார்? அடடா, நாங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா?
யாரு?
ஊர்ல சில பேருக்கு தெரியாது. நான் தான் குடிகார காண்டிப்பேன். இவன் என் தம்பி வெடிகார காண்டிப்பேன். நான் குடிக்கிறது எப்பவுமே, இவன் வெடிகாலத்துல குடிக்கிறதுனால இவன் பேர் வெடிகார காண்டிப்பேன். ஊர்ல சில பேர் பேசுவான், அடே டே, இவனுக்கு ரெண்டு பேர்கிட்ட யாரும் வாங்கி தரக்கூடாது. நாங்க குடிச்சிட்டு தெருவையா போனா, ஐயோ ஐயோ, குடிகார பசங்க வந்துட்டானுங்க, அப்படியே அலறின்னு ஓடுவாங்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னடா இங்கிலீஷ்ல பேசுறான்னு பாக்குறீங்களா? நானு எங்க அண்ணனை பட்டதாரு ரெண்டு பேருமே பட்டுட்டு போதில் ஆடுறான்னு பாக்குறீங்களா? பட்டுட்டு சரக்காச்ச நோய் வந்து சாவு நினைப்பீங்க. வளைய மாட்டேங்குது எங்க தெய்வம். எங்க அண்ணன் சாப்பிட்றது நாட்டு சரக்கு, நான் சாப்பிட்றது ஸ்பெஷல் சரக்கு. தெய்வம் எங்களை காப்பாத்தும். உம்மா. குடிகாரனை பத்தி யாரும் தப்பா பேசாதீங்க. ஊர்ல சில பேர் இருக்கிறான்.
ஆமா.
ஆட்ஸ் போட மாட்டான், பீடி பிடிக்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது.
சிகரெட் பிடிக்க மாட்டான், டப்புன்னு செத்து போடுவான்.
அவன் தான் முதல்ல ஹார்ட் அட்டாக்ல மேல போயிடுவான். இன்னொருத்தங்கிறான் துட்டு சேர்த்து சேர்த்து வைப்பான். பக்கத்து வீட்டு
பக்கத்துல ஓசில போய் துண்டு வந்துருவான்.
அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தையும் வித்து திரும்பிட்டு ஓடிவிடும். நல்ல வாயன் சம்பாதிக்கணும், நான் துண்டு போகணும்.
நார வாய்
ஏன் ஏன் என்ன குடிகாரனை பத்தி தப்பா பேசாதீங்க.
இவர் என்
அவரும் நமக்கு இனத்தை சேர்ந்தவர் தான். அதாவது எங்களை மாரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போவார். அவரும் அந்த மாதிரி வேலைக்கு போக மாட்டார். அவருக்கு நான் குடிச்சிட்டு போய் என் பொண்டாட்டி அடிப்பேன், என் பொண்டாட்டி.
என் முன்னாடி என்ன அடிப்பான்.
என் புள்ள ஒரு தெருவோடும், என் பொண்டாட்டி ஒரு
என் முன்னாடி ஒரு தெரு ஓடுவான்.
அப்படியே 12 மணி வரைக்கும் தேர் திருவிழா மாதிரி இருக்கும்.
ஜே ஜேன்னு இருக்கும்.
இதே குடிக்காத ஓடு போய் பார். 7 மணிக்கு சாவுன்னு உழுந்த மாதிரி இருக்கும்.
இருளோன்னு கிடக்கும்.
குடிகாரன் குடிகாரன் தான், யோகி யோகியம் தான்.
யோகிதான்.
யாரோ வர்ற மாதிரி இருக்குத, யாரும் தெரியலையே, பார்க்கலாம்.
ஐயா, நான் சொன்ன குடிகார காண்டிபன் இதோ இருக்கின்றார் பார். இவன் தான் கெடுத்தவன் என்று தெரிந்தால் கூட இன்னொருத்தரும் கெடுக்கிறான் பார்.
இவர்கள் தான்.
இவன் எல்லாமே எப்பேற்பட்டவன் என்று பார்.
குடிகாரன் வெடிகாரன்,
ஆமா
வெடிகாரன் பேரு குடிகாரன் பேரு.
ஏய்
ஏய், இவன் பேர் குடிகாரன், அவன் பேர் வெடிக்காரனா?
ஆமா ஆமா,
நல்ல பேர் உங்களுக்கு,
டேய்,
பாத்தியா?
ஏய்
நான் குடிப்பேன், அதுல எதுனா செத்து வந்துச்சுன்னா வெடிக்கடி குடிப்பேன், அதனால அவன் பேர் வெடிகாரன்.
ஆ ஆஹா, நீ
ஆமா
நல்ல பேர் உங்களுக்கு. டேய்
குடிகாரன், அவர் வெடிகாரன்.
ஆமாண்டா
ஏய், இவன் யாரா லாரி டீப்ல காத்தாச்ச மாதிரி இருக்கிறான்?
மாமா, அதேதான் அவன் டிப்பர் லாலுக்கு பெஞ்சர் போடுறவன்
டேய், அட பின்னாடி காவா இருக்கிற கவுந்துட்டு போறீங்க நீங்க தான்.
யாரு?
காவா.
டேய், மாமா, ஏய், நாங்க ஸ்டடி மேன்.
ஏய் ஏய்,
சரி மேடம்.
நீ ஏன்டா ஆடுற?
ஆமா, நீங்க
நாங்க ஸ்டெப் பண்ணிக்கிறோமே நில்றா.
ஏய் குடிகார கண்டிப்பா வந்திருப்பது யார் தெரியுமா?
அப்படியே பாரு, பணப்பாக்கத்துல பேசுற மாதிரி பேசுறான் பாரு.
ஏய் யமனடா.
ஏய், மொத்தம் யாருடா?
டேய்
யார்ராவா?
பார்த்தாவா?
யாருடா
ஏய் நான் யமனடா.
டேய் டேய், வாங்கடா உள்ள வாங்கடா. ஏமனா
மச்சான்? அதுக்கு முன்னாடில இந்த ராமர் வேஷம்,
ஆஞ்சநேயர் வேஷம்
இந்த மாதிரி வேஷம்லாம் போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா அரகோவிந்தம் மரகோவிந்தம் கடை கடையா வசூல் பண்ண வருவீங்க. இப்ப எம வேஷம் போட்டுன்னு வசூல் பண்ண வந்துட்டீங்களா?
வேஷமா?
மச்சான் வேஷம் சூப்பர்.
வேஷமா?
அச்சிக்க முடியும்.
யாருக்கு வேஷம்?
நீங்க ரெண்டு பேர் தான்.
ஏய், நாங்கள் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்.
ஏய் யார் மச்சான்றா?
ஆமா, நீ யாரு?
ஏய் நான் தான் யமன்.
யமன்
சூப்பரு. நான் தான்டா யமன். உங்க அம்மால வேற லெவல் விஜயகாந்த் படம். சூப்பர்.
ஜெயகாந்த்
விஜயகாந்த் படமா?
ஆமா, நான் தான்டா யமன்.
யார் யமன்?
என் நடிகர் உங்கள்கிட்ட
யார்
மச்சான், நம்மள விட அவனுக்கு சரியான போதில் இருக்கிறானுங்க மாதிரி தெரியுது.
யாரு?
யம யமன்றானுங்க.
அட பாவி, மது அறிந்து விட்டு என்னதான் வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய்?
டேய், மது ஏரிக்காரில் இருக்குது, எங்களை ஏன் கூப்பிடுற?
டேய், மது என்றால் தெரியாதா உங்களுக்கு?
அது நாட்டம் தான் கேட்கணும், அவங்க தான் மது தருப்பாங்க.
டேய், நீங்கள் அருந்துவதுதான் மது.
இதுவோட மது ஏரி மது மதுண்டா இருக்கும்.
தெரியல, சின்னதாகிக்கிறான்.
உங்களை தலையை விட்டா செத்துருவீங்க.
யாரா உங்க ஓட்டாண்டாகிறா? ஏய்
யாரை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் நீங்கள்?
என்னடா ராஜி நீங்க பல பல நடிக்கிற மச்சான்.
யார்?
ஆமா, நீ யம யமன்றியா?
ஆமா
நீ பழைய யமனா புது யமனா?
ஏய் உலகத்தில் இருப்பது ஒரே யமன், அது நான் தான்.
ஆமா,
ஆமா, புதிய யமன் என்றால் என்ன, பழைய யமன் என்றால் என்ன?
பழைய யமனா எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி
அவர் மேல் லோகத்துல இருந்து பூலோகத்துக்கு உயிர் பிடிக்க வருவார்.
வருவேன்?
வருவாரு?
எருமாட்டு மாலை வருவார்.
அந்த எருமாடை பின்னாடி சாணி போட்டுக்கினே வர்றோம்.
ஏய் அது என்னுடைய வாகனம்.
உயிர் பிடிக்கிட்டு வருவாராம்.
ஒரு வாரம் ஆகும். சவுண்டா பேசுறா மச்சான், என்னடா பயப்படுற? அவனுக்கு ஏன் பயப்படுற? உயிரை பிடிக்க ஒரு வாரம் ஆகும்.
ஆ ஆ
புது யமனாவா லாரில வா, கும் கும்பா வாரிம்பா, பஸ்ல வா, கணமுனான்னு வாரிம்பா, சுனாமில வா, பினாமில வா, ஹார்ட் அட்டாக்ல வா.
பஸ்ல வா.
இப்பதான் கொரோனா ரூபத்துல வந்து மொத்த பேருமே வாரி மூட்டிய உனக்கு வேலையா கிடையாது.
இவர் உயிரை எப்போது பிடிக்கலாம் என்று உரைத்து விடு.
ஏய், அவர்களுடைய விதி முடிந்து விட்டது.
போகும்போது பிடித்துக் கொண்டு போகலாம்.
இவர் விதி எப்ப முடியுது?
அவர் விதி இன்னும் கூடிய சீக்கிரம் தான் அதை பிடித்து அமைத்து விடுவோம் நாங்கள் அவரை.
அடுத்த நாடகம் கிடைக்குமா?
கிடைக்கும் கண்டிப்பாக.
அப்படியா
ஆமா
ஏய்
மச்சான்? நம்ம சகல கீழே இறங்கி போறாரு சைடு. ஆடா உக்கால ஓய. டேய் மொத்த உனக்கு மரியாதை கொடுத்தா போட்டு நான் கேக்குறேன். காவால இஷ்டம் சொந்த நக்கிட்டு நான்.
டேய் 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 டேய்
ஏய் மச்சான், அது எங்க குடும்ப பிரச்சனை தான். அவனுக்கு கேளு, அவனை பொட்டன்னு கேளு. வாடா வாடா.
ஏய்,
போ மச்சான், போ மச்சான். எங்க மச்சான் மட்டும் ஆனா மச்சான் போ, உள்ள போ. ஆமா, யம யமன்றியா?
ஆமாண்டா.
நீ யம என்றதுக்கு ஆதார் கார்டு இருக்குதா?
ஆதார் கார்டா? அப்படி என்றால் என்ன?
பேங்க் புக்காதுக்குதா?
பேங்க் புக்கா? அது
ஓட்டு ஐடிக்குதா? ரசம்
ரேஷன் கார்டுக்குதா?
எங்களுக்கு எதற்கடா அதெல்லாம்?
ஏரி வாழ அட்டனா இருக்குதாடா? முக்காலா ஓய.
டேய், அதெல்லாம் நீங்கள் பூலோகத்தில் யூஸ் பண்ற பொருள்.
அப்ப ஒண்ணுமே இல்லாத வெறும் பசங்களா
வெறும் பசங்களா நீங்க?
யாரா வெறும் பசங்க
மச்சான்?
யாரா யாரா?
நாங்களா?
நம்மளுக்கு கொரோனாவுல கூட ஆதார் கார்டு கொடுத்தா தான் ரெண்டு பாட்டில கொடுத்தான். எங்களே ஒரு ஆளா மதிச்சு எங்க உயிர் பிடிக்க வந்துக்கிறீங்கன்னா அப்ப உங்க அம்மால நீங்க வெறும் பசங்களா?
ஆ யாரா உங்க அம்மால?
ஆமா, நீ எம எமன்றிய?
ஆமா,
எம நான் எப்படி இருக்கணும்?
எப்படி
எப்படி இருக்க வேண்டும்?
மேல்லோகத்துல ஒரு எம்எல்ஏ மாதிரி.
எம்எல்ஏ மாதிரி. சரி.
ஏமா உன்னிடம் பிடிக்காது எனக்கு ஒண்ணுதான்.
என்னடா என்னது?
ஊருக்கு ஊருக்கு நல்ல மனுஷனை படிச்சுடுவேன். அவன் பேரு கேட்டா தான் நல்லா பேசுவான்.
சரி,
அவன் பேரு கேட்டா ஊம்பத்தோர் ஒண்ணுவன்.
ஓமதோர
நல்லா கண்ணு தரும். அவன் பேரு சாமி கண்ணுன்னுவேன்.
சாமி ஒண்ணு
அந்த ஒரு கண்ணு தான் பின்னாடி லோல் போட்டு சுத்தின்னு படுக்கும். இந்த மாதிரி நல்லா டான்ஸ் ஆடுவான்.
நல்லா டான்ஸ் ஆடுவான்.
அவன் பேர் தான் நொண்டி வாடான்னு ஒண்ணுவான். அந்த மாதிரியா இந்த மாதிரி ஆளுங்களை தூக்கின்னு போறிய சாமி கண்ணு.
ஏய், விரைவில்
ஆமா, யம யமன்றிய ஒரு யமன்னா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
நீ மேலோகத்துல ஒரு எம்எல்ஏ மாதிரி
ஒரு அரசன்
எம்எல்ஏ.
கைய இருக்கிற பூலோக மக்கள் எப்படி பேசணும்?
எப்படி பேச வேண்டும்?
ஐயா யம வந்துட்டானே அப்படின்னு பேசக்கூடாது.
ஆ
யமன் சார் நம்மளை கூப்பிட்டாரு, நம்ம பஸ் ஏறி போனோம் அப்படின்னு மேலோகத்துல இருக்கிற உங்களுக்கு கேக்குறவங்க பேசணும்.
கூப்பிட்டாரு. எங்க? அப்படியா?
பேசணும்.
அதுக்கு எங்க கிட்ட ஐடியா இருக்குது.
டேய்,
எது?
என்ன மச்சான்
உன்னிடம் யோசனை இருக்கின்றதா?
இரு, பண்ணி துளிச்சுக்கிறோம்.
நல்லா பேசு.
குட்ரா ஒரு மீங்க. என்ன மச்சான் ஒரே கசப்பாக்குது?
கசகுதா?
சக்கரை கொட்டினா கசப்பா இருக்குமா? ஆமா, எப்படி பேசணும்?
எப்படி பேச வேண்டும்?
முதல்ல ஆண்களுக்கு.
ஆண்களுக்கு.
பெண்களுக்குடா.
ஆண்களுக்கு.
ஆண்களுக்கு.
ஆமா, பூலோகத்துல இருக்கிற மொத்த ஒயின் ஷாப் இஸ்து மூன்று.
ஆ சொல்லு.
என்ன மச்சான் இஸ்து மூன்று.
முடிட்டா
நீ மேல்லோகத்துல திறந்துடு.
மேலோகத்தில்
6 மணி ஆச்சுன்னா என் பங்காளிங்க முதல்ல ஞான கண்ணை, அவர் பேர் என்ன சொன்னாங்களே, சாமி கண்ணு கயிறு மோதிரத்தின் மேல ஓடி வரும்.
சாமி கண்ணு. அப்படியா?
உனக்கு தேவையான ஒரு புட்டுக்குன்னு மீதி பேருக்கு வஸ்தல.
அப்படியா? சரி, ஆண்களுக்கு முடிந்து விட்டது. இது அமர்ந்திருக்க பெண்களுக்கு என்ன ஐடியாடா?
அதுக்கு என்கிட்ட ஐடியா இருக்குது. ஒரு சவர வாங்கினா 2 சவர இலவசம்னு சொல்லு.
என்னது?
ஏறு வேலைக்கு போறது மொத்தம் இரசல் விட்டுன்னு மேல ஓடிடுறோம்.
அப்படியா?
உனக்கு தேவையான ஒரு புட்டுக்குன்னு மீதி பேருக்கு வஸ்தல.
சரி, அப்படியாகட்டும். சரி, டேய், பெண்களுக்கு முடிந்து விட்டது. சிறு பிள்ளைகளுக்கு என்னடா ஐடியா?
அதுக்கு என்கிட்ட ஐடியா இருக்குது. ஒரு பேட்டு வாங்கினா ரெண்டு வாட்டு பிரியா, ரெண்டு பால் பிரி அப்படின்னு சொல்லு.
டேய்
ஆ
ஏறு ரெண்டு புட்டுக்கு மொத்தம் மேல ஓடியாடுறோம்.
அப்படியா?
உனக்கு தேவையான ஒரு புட்டுக்குன்னு மீதி பேருக்கு வஸ்தல்.
சரி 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 சரி.
ஆமா ஆமா, எங்கள் இருவருக்கும் நீங்கள் என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
ஆமா. ஆ என்ன என்ன தண்டனை தெரியுமா?
ஏய், குடிகார கண்டிப்பா நீங்க செய்த தவறுக்கு என்ன தடை தெரியுமா?
நான் தான் உங்க கண்ணுக்கு தெரியுற வெடிகார காண்டிப்பன் தெரியலையா?
ஏய்
ஓம் சர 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 சர. வெடிகார முனீஸ்வரா எவன் வந்து விட்டான்? ஓ வெடிகார கண்டிப்பா நீ போய் உதவாங்க போ.
ஏய், ஏய், ஆளு பத்தியா கையை
ஐயோ அவனுக்கு வலிக்கவில்லை போ.
சித்திரகுப்தா, இவர்கள் செய்த தவறுக்கு என்ன தெரியுமா?
ஆ என்ன தண்டனை?
இதை பார்த்தாயா கொப்பரையில் சொல்லக்கூடிய இந்த எண்ணெய்களை இவர்களையும் நன்றாக போட்டு வறுத்து எடுத்து விடு.
ஆமா. அப்படியா?
இவர்கள் உயிரை பறி எடுக்கிட்டு எண்ணெய்
என்னதா என்ன கடையா? ஐயா ஏமா ஐயா.
ஐயா ஐயா, ஒரே வய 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 வயன்னு போகுது.
என்னதுல?
போயம்மா, என் உடம்பு ஏறிச்சு.
போட்டுமா.
மச்சான் குண்டு உடம்பா இருக்கு, ஒண்ணு கூப்பிட்டுக்குது.
என்னப்பா, அடுத்தது யார் உயிரை எடுக்க வேண்டும்?
ஐயா, யார் உயிரை பிடிக்க வேண்டும்?